இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சைக்கிளில் சாலையை கடக்க முயன்றவர் மீது பைக் மோதல், இளைஞர் பலி. பழைய ரூபாய் நோட்டுகளை காட்டி 30 லட்சம் ரூபாய் மோசடி, 4 பேர் கைது. புதிய மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி அளித்தால் ஆளுநர் மீது வழக்கு தொடரப்படும், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. சதுரங்க வேட்டை சினிமா பாணியில் 30 லட்சம் ரூபாயை மோசடி செய்த 4 பேரை போலீசார் கைது செய்தனர். முதலியார்பேட்டை ஜான்பால் நகரை சேர்ந்தவர் சலீம் ராஜா. இவருக்கும் சேலம் சுந்தரவரதன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. சுந்தரவரதன் தன்னிடம் புதிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்தால் நான் அரசால் செல்லாது என அறிவிக்கப்பட்ட பல மடங்கு பழைய ரூபாய் நோட்டுகளை தருவதாக சலீம் ராஜாவிடம் கூறினார். அதற்கு ஆதாரமாக பெட்டி பெட்டியாக இருந்த பழைய ரூபாய் நோட்டுகளை வீடியோவில் காண்பித்தார். இதனை சலீம் ராஜா தனது மகன் ஃபெரோஸிடம் கூறினார். அதற்கு ஃபெரோஸ் சம்மதம் தெரிவித்தார். இதுகுறித்து ஃபெரோஸ் நண்பர்களான உதயா, சதீஷ், தினகரன் ஆகியோரிடம் கூறியுள்ளார். இதை நம்பிய மூவரும் தங்களிடம் உள்ள பணத்தை கொடுத்து பழைய பணம் வாங்க முடிவு செய்து மொத்தமாக 30 லட்சம் ரூபாயை திரட்டி சலீம் ராஜா மூலமாக சுந்தரத்திடம் ஒப்படைத்தனர். அவர்களுக்கு சுந்தரம் செல்லாத பணம் 2 கோடி ரூபாய் தருவதாக கூறினார். ஆனால் பணத்தை கொடுக்காமல் இழுத்தடித்து வந்தார். இது தொடர்பாக தினகரன் கொடுத்த புகாரின் பேரில் முதலியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் கண்ணன் வழக்கு பதிந்து வழக்கில் தொடர்புடைய ரியல் எஸ்டேட் புரோக்கர்களான சுந்தரவரதன், சென்னை அசோக் நகரை சேர்ந்த ராமானுஜம், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் சந்தானம், சலீம் ராஜா ஆகியோரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சதுரங்க வேட்டை சினிமா பாணியில் 30 லட்சம் ரூபாய் மோசடி நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் காரைக்கால் உள்ளிட்ட 6 மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் தலைமையில் காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட 6 மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மதகடியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழக 6 மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் பேசுகையில், தஞ்சாவூர் மாவட்ட கடற்பகுதியில் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் விதிமுறைகளை மீறி 10 நாட்கள் தங்கி மீன்பிடி தொழில் செய்து வருவதால் மீன்வளம் பாதிக்கப்படும் சூழல் ஏற்படுகிறது. எனவே மீன்பிடி ஒழுங்குமுறை நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். காரைக்கால் மாவட்ட மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடிக்க தொழில் செய்வதற்கான உதவிகளையும் வரையறைகளையும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகமும் puducherry அரசும் செய்து தர வேண்டும்.
பாக்ஜல சந்திப்பில் இந்திய அரசு மற்றும் தமிழக மீன்வளத்துறை இணைந்து செயல்படுத்தப்பட்டுள்ள வரையறைகளையும் சட்ட திட்டங்களையும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் பின்பற்றும்படி புதுச்சேரி மீன்வளத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாக்ஜல சந்திப்பில் ஆழம் குறைவாக இருப்பதால் அதிக அளவில் கடல் பசு மற்றும் பவளப்பாறைகள் இருப்பதால் அங்கு மீன்பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் அப்பகுதியில் மீன்பிடிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். 450 ஹார்ட் பவர் திறன் மேல் உள்ள அதிக ஆற்றல் கொண்ட மோட்டார்களை பயன்படுத்தக்கூடாது. காரைக்கால் மாவட்ட மீன்வளத்துறை மூலம் மோட்டார்களை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். தடை செய்யப்பட்ட இரட்டை மடி வலைகளை பயன்படுத்தி வருவதால் மீன்வளம் பாதிக்கப்படுகிறது. எனவே இரட்டை மடி மீன்பிடி வலைகளை மீனவர்கள் உபயோகிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மாறாக ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்க அரசு முயற்சி எடுக்க வேண்டும். விதிகளை மீறி மீன்பிடித்தவர்கள் மேற்கொள்ளும் படகுகளுக்கு 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்க வேண்டும் என காரைக்கால் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழக 5 மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் பேசியதாவது: காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலை மேம்படுத்தும் வகையில் அவர்களின் தொழில் முறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு ஆகிய படகுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நேர அளவுகளில் அரசின் நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு மீன்பிடி தொழிலை பின்பற்ற வேண்டும். 5 தமிழக மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் நியாயமான கோரிக்கைகள் அனைத்திற்கும் காரைக்கால் மாவட்ட மீனவ பிரதிநிதிகளும் கலந்து ஆலோசனை செய்து உரிய தீர்வு காணப்படும். காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடித்தலில் மேற்கொள்வதற்கு உண்டான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதிக ஆற்றல் திறன் கொண்ட மோட்டார் படகுகளை உபயோகிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் படகுகளில் சந்தேகிக்கப்படும் மோட்டார்கள் மற்றும் பொருட்கள் இருக்கும் நிலையை போக்குவதற்கு காரைக்கால் மாவட்ட மீன்வளத்துறை மூலம் உரிய ஆய்வுகள் செய்யப்படும். மேலும் காரைக்கால் மாவட்ட 11 கிராம மீனவர்கள் கூட்டம் நடத்தி இதுபோன்ற பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு காணப்பட வேண்டும். மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசு மூலம் இதுபோன்ற பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் அனைத்து நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு உரிய ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் பேசினார். இக்கூட்டத்தில் புதுச்சேரி மீன்வளத்துறை துணை இயக்குநர் ராஜேந்திரன், நாகை மாவட்ட மீன்வளத்துறை இணை இயக்குநர் இளம்வழுதி, புதுக்கோட்டை மாவட்ட மீன்வளத்துறை உதவி இயக்குநர் பஞ்சராஜா, காரைக்கால் மீன்வளத்துறை ஆய்வாளர் பாலாஜி, தஞ்சாவூர் மாவட்ட மீன்வளத்துறை ஆய்வாளர் ஆனந்த், காரைக்கால், நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள், தமிழக மீனவ பிரதிநிதிகள் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காமராஜர் சாலை அருகே சைக்கிளில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது பைக் மோதியதில் 2 பேரும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் பைக்கை ஓட்டி வந்த வாலிபர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழப்பு. விபத்து குறித்து பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி கோவிந்தசாலை பகுதியைச் சேர்ந்தவர் அமலநாதன். இவர் கடந்த 12ஆம் தேதி அதிகாலை சாரம் பகுதியிலிருந்து சைக்கிளில் கோவிந்தசாலையில் உள்ள அவரது வீட்டிற்கு வரும்பொழுது காமராஜர் சாலை கோவிந்தசாலை சந்திப்பு அருகே சைக்கிளில் சாலையை கடக்க முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது அதிவேகமாக வந்த பைக் சைக்கிள் மீது மோதியதில் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த மனோஜ்குமார் மற்றும் சைக்கிளில் வந்த அமலநாதன் ஆகியோர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். உடனே அங்கிருந்த பொதுமக்கள் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு இருவருக்கும் தீவிர அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் பைக்கை ஓட்டி வந்த மனோஜ்குமாருக்கு கடந்த 3 நாட்களாக தீவிர சிகிச்சை அளித்தும் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் சைக்கிளில் வந்த அமலநாதன் இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து கிழக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்ற நிலையில் விபத்து குறித்த சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அதிவேகமாக பைக்கில் வந்த மனோஜ்குமார் கண்ணிமைக்கும் நேரத்தில் சைக்கிளில் சாலையை கடக்க முயன்ற அமலநாதன் மீது மோதி இருவரும் தூக்கி வீசப்பட்டு சாலையில் தரதரவென இழுத்து செல்லும் பதபதைக்க வைக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு துணைநிலை ஆளுநர் அனுமதி அளித்தால் அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மும்மொழி கொள்கையை இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்திய போது கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் வரவிடாமல் தடுத்து நிறுத்தியதாகவும், ஆனால் தற்பொழுதுள்ள புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இந்தியை நேரடியாக திணிப்பதாகவும், மேலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மொழிக் கொள்கை நிராகரித்து இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம். தர்மேந்திர பிரதான் PM Sri பள்ளிகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தமிழகத்துக்கு 2140 கோடியை கொடுக்காமல் தடுத்து மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தாவிட்டால் நிதியை தர முடியாது என ஏளனம் மமதையோடு பேசியிருக்கிறார். மாநில பட்ஜெட்டில் மத்திய அரசு ஒதுக்க மறுத்த நிதியை மாநில அரசே ஒதுக்கியிருக்கும் ஸ்டாலினுக்கு பாராட்டுகள். புதுச்சேரி மாநிலத்தில் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்தார். 2-3 அம்சங்கள் சிறப்பாக உள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு 2500 ரூபாய் உயர்த்தி அறிவிப்பு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை 2 கிலோ கோதுமை இலவசம் போன்றவற்றை வரவேற்றிருந்தேன். ஆனால் இதனை நிறைவேற்ற மாட்டார்கள். வெறும் அறிவிப்பை மட்டுமே வெளியிட்டு மார்த்தட்டி கொள்கிறார்கள். கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த பிங்க் பஸ் பெண் குழந்தைகளுக்கு 50,000 ரூபாய் திட்டம் முழுமையாக நிறைவேற்றவில்லை. குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வெறும் 20,000 ரூபாய் பேருக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறார்கள். எந்த திட்டமும் முழுமையாக மக்களிடம் செல்லவில்லை. எல்லாம் அரைகுறைதான். மார்ச் மாதத்தில் இருந்து மகளிருக்கு உயர்த்தப்பட்ட 2500 ரூபாய், மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை 1000 ரூபாய் கொடுப்பார்களா என கேள்வி எழுப்பிய அவர், அறிவித்த திட்டங்களை கிடப்பில் போடுவதுதான் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு வாடிக்கையாகி விட்டதாகவும் தெரிவித்தார்.
இத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த சாத்தியமில்லை. துணைநிலை ஆளுநர் உரையில் நீண்டதொரு பட்டியல் கொடுத்துள்ளார். நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்திற்கு 4700 ரூபாய் 540 கோடிக்கு கூட்டு குடிநீர் திட்டம், ஜல் சக்தி திட்டத்தின் கீழ் 1500 கோடி ரூபாய் என 12,800 கோடி ரூபாய் கடனாக பெறப்போகிறார்கள். இதன் மூலம் அரசு வாங்கும் கடன் 20,000 கோடியை கடன் சுமை புதுச்சேரி மக்கள் தலையில்தான் வைக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லை. உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ள வேண்டியதுதான். மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 30% நிதியால் இதையெல்லாம் செய்ய முடியாது. எல்லா திட்டமும் அரைகுறையாக உள்ளது. மாணவர்களுக்கு கொடுக்கும் முட்டையில் ஊழல் நடக்கிறது. ஒரு முட்டை 45 கிராம் தான் என்ற குறைவான அளவில் கொடுத்து முட்டை கொள்முதலில் ஊழல் நடக்கிறது. அரிசியை ரேஷன் கடையில் வைத்து கொடுக்காமல் வாகனத்தில் முச்சந்தியில் வைத்து விநியோகம் செய்கிறார்கள். ரேஷன் கடை என்ன ஆனது? கேவலமான ஆட்சி நடக்கிறது. மக்கள் விரோத காலத்தோடு எதையும் செய்யாத அரசு. புதிய பேருந்து நிலையம் கடையை முதல்வர் தனக்கு வேண்டியப்பட்டவர்களுக்கு கொடுக்கவே காலதாமதம் செய்கிறார். இதிலிருந்தே ஊழலை மட்டுமே இந்த ஆட்சி முன் உதாரணமாக இருக்கிறது. புதியதாக தொடங்கப்பட உள்ள 6 மதுபான தொழிற்சாலையில் 5000 பெண்களுக்கு வேலை கிடைக்கும் என்றால் எப்படி பாட்டில் கழுவ போகிறோம் என கேட்டார்களா? மக்களை ஏமாளி என நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ரெஸ்ட்ரோ பாரை மூட சொல்லி போராடி கொண்டிருக்கும் நேரத்தில் பெண்களை பாட்டில் கழுவ சொல்லி இழிவுபடுத்துகிறார். நிலத்தடி நீரை நாசம் செய்ய போகிறார்கள். இதற்கு அனுமதி கொடுத்தால் துணைநிலை ஆளுநர் மீது வழக்கு தொடர்வோம். ஒவ்வொன்றிற்கும் 15 கோடி ரூபாய் கையூட்டு பெற்றிருக்கிறார்கள். மதுபான தொழிற்சாலை விவகாரத்தில் இருந்தே அனைத்து கட்சிகளும் கூட்டு கொள்ளையடிக்கிறார்கள். இதனை எதிர்த்து சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி பேசும். தொடர்ச்சியாக போராடுவோம். இதில் அனைத்து கட்சிகளும் தொடர்பு இருக்கிறது. ரெஸ்ட்ரோ பார்களை மூட வேண்டும். மதுபான தொழிற்சாலையை அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்றார். புதுச்சேரி 100 அடி சாலையில் சுரங்கப்பாதை அணுகு சாலையை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி 100 அடி சாலையில் சுரங்கப்பாதை அணுகு சாலையை முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், கதிர்காமம் தொகுதி MLA Ramesh, Mudaliarpet தொகுதி MLA Sampath ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் முனைவர் தீனதயாளன், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் முனைவர் ஆறுமுகம், இளநிலை பொறியாளர் கோபிநாத் உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலய தேரோட்டத்தை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் MLA Siva வடம் பிடித்து துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிகள் ஆலயத்தின் வெள்ளோட்ட தேரோட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தின் சார்பில் புதியதாக உருவாக்கப்பட்ட தேரை சிறப்பு பூஜைகள் செய்து வெள்ளோட்ட தேரோட்டத்தை புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். இதில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததைத் தொடர்ந்து சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் வில்லியனூர் மாட வீதியை சுற்றி தேரை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். பின்பு ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் வெள்ளோட்ட தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிகள் ஆலயத்தின் நிர்வாக தலைவர் முருகையன், தேர் கமிட்டி தலைவர் VKS Pandian, திருப்பணிக்குழு மற்றும் ஆலய நிர்வாக குழுவினர்கள் மற்றும் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம், காவிரி நகர், பரசுராமபுரம் நகரவாசிகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மணக்குள விநாயகர் கட்டிடக்கலை பள்ளி நகர்ப்புற கிராமப்புற நெக்சஸ் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தியது. இதில் இரண்டு குறிப்பிடத்தக்க வெளியீட்டுகளை வெளியிட்டது. Beyond the Builds, a rural landscape city, Ananda Thandavapuram மற்றும் தஞ்சாவூர் டெம்பிள் தி மோர்ட்ரைஸ். நிறுவன மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மற்றும் SMVE அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் தனசேகரன் நிலையான கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பாரம்பரிய பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து SMVE trust செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் நவீன முன்னேற்றங்களை தழுவிய பாரம்பரிய நிலப்பரப்புகளை பாதுகாப்பதில் கட்டிடக்கலையின் பங்கை எடுத்து காட்டினார். விழாவின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரை நிகழ்த்தினார். தேர்வு கட்டுப்பாட்டாளர், பல்வேறு துறைகளின் டீன்கள் மற்றும் தலைவர்களுக்கு மாணவர்கள் பேராசிரியர் நன்றி தெரிவித்தனர். பேராசிரியர் மனோகரன் நகர்ப்புற கிராமப்புற நெக்சஸ் கருப்பொருளின் ஒரு பகுதியாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற நிலப்பரப்புகள் எவ்வாறு தனித்தன்மை வாய்ந்த வழிகளில் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கின்றன, செல்வாக்கு செலுத்துகின்றன மற்றும் வடிவமைக்கின்றன என்பதையும் இந்த நிகழ்வு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்றார். புத்தகத்தின் நுண்ணறிவுகள் வெறும் கல்வி சார்ந்தவை அல்ல, ஆனால் நிஜ உலக அனுபவங்கள் மற்றும் திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வடிவமைப்பு திட்டங்களை பிரதிபலிக்கின்றன என்றார். புதுச்சேரியில் பிணக்கு தீர்வு நடுவர் மையம் அமைக்க இடம் கோரி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோவிந்தராஜன் திலகவதி சட்டசபையில் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோவிந்தராஜன் திலகவதி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தார். சந்திப்பின் போது புதுச்சேரியில் பிணக்கு தீர்வு நடுவர் மையம் அமைப்பதற்கான கட்டிடம் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். அப்பொழுது சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர்.
ஊசுடு தொகுதி சேந்தநத்தம் பகுதியில் பாஜக சார்பில் தேசிய மகளிர் தின விழா அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் மார்ச் 8ஆம் தேதி தேசிய மகளிர் தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் முன்னிலையில் ஊசுடு பாஜக மகளிர் அணி சார்பாக சேந்தநத்தம் பகுதியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மகளிருக்கான நாற்காலி போட்டி, பன்னு தின்னுதல் போட்டி, லெமன் ஸ்பூன், தண்ணீர் நிரப்புதல், கும்மி பாட்டு உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, மகளிர் அணி தலைவி மல்லிகா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகளிர் அணி துணைத் தலைவி உதயா, ஊர் முக்கியஸ்தர்கள் ஆறுமுகம், ரகு, பார்த்தசாரதி, பாஸ்கர், மகளிர் அணி நிர்வாகிகள் லட்சுமிகாந்தன், தனலட்சுமி, சாந்தி, ரேவதி, எழிலரசி, ராஜேஸ்வரி, ஜெயலட்சுமி, கவிதா, ஜெயசித்ரா, செல்வி, அம்சா, லக்ஷ்மி, சந்திரா மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்வாறு பெண்களுக்கான போட்டிகள் நடத்தப்படுவது மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் புத்துணர்ச்சியை தருவதாகவும் போட்டியில் கலந்து கொண்ட மகளிர்கள் தெரிவித்தனர். இதேபோல பெண்களுக்கு அவ்வப்போது போட்டிகள் நடத்தி அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊசுடு தொகுதி பாஜக மகளிர் அணியினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பிறந்தநாளை ஒட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாநில இளைஞரணி அமைப்பாளருமான சம்பத் பிறந்தநாளை அவரது ஆதரவாளர்கள் தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வழக்கறிஞர் சுரேஷ் தலைமையில் காராமணிக்குப்பம் பெட்ரோல் பங்க் அருகில் கேக் வெட்டி சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆளுயர மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அமமுக 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மேற்கு மாநில அமமுக மாநில செயலாளர் ST Sekar தலைமையில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், இணை செயலாளர் காமாட்சி, துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், தொகுதி செயலாளர்கள் செந்தில், ராமச்சந்திரன், கலியமூர்த்தி, செல்லா, கண்ணதாசன், அண்ணாமலை, அணி செயலாளர்கள் சிலம்பரசன், முன்னாள் நகர் செயலாளர் ஜெயபால், ஜான்சன், காண்டிபன், தனவேல், முருகன், இளையராஜா, மகளிர் அணியினர் உட்பட அமமுக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar பேசுகையில், கட்சியை பலப்படுத்த தீவிர உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், கட்சியின் கொள்கைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும், நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தீவிர களப்பணி ஆற்றி நமது கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நிர்வாகிகளுடன் எழுச்சி உரையாற்றினார். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் பங்குனி மாத ஐயப்ப பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுரை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ தர்ம சாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு ஒவ்வொரு மாதமும் பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் நடைபெறும் மாத பூஜை நேற்று உபயதாரர்கள் கிரி குருக்கள் குடும்பத்தினர் மற்றும் அருள் குருக்கள் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. மேலும் ஐயப்ப சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பழங்கள், தேன், அபிஷேகத்தூள், பழச்சாறுகள், பஞ்சாமிர்தம், நெய் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மகளிர் தின விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மாநிலம் திருப்புவனை சட்டமன்ற தொகுதியில் மகளிர் தின விழாவினை முன்னிட்டு திருப்புவனை, திருப்புவனை பாளையம், திருவாண்டார்கோவில், சன்னியாசிக்குப்பம், பிடாரிக்குப்பம், சகடப்பட்டு ஆகிய பகுதிகளுக்கு மகளிர் தின விழாவினை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சொந்த செலவில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் பால் கேம், பூ கட்டுதல், பலூன் போட்டி, கோலப் போட்டி, லெமன் ஸ்பூன், இசை நாற்காலி, வாட்டர் பாட்டில் நிரப்புதல், பேச்சு போட்டி, கவிதை போட்டி, வாலிபால், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. நடைபெற்ற போட்டியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றனர். மேலும் சிறுமியர்களுக்கான போட்டிகளும் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான சிறுமிகள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றனர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மகளிர்கள் மற்றும் குழந்தைகள் என 59 நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் உதவி ஆய்வாளர் பிரியா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மகளிர் தின விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற இப்போட்டியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சைக்கிளில் சாலையை கடக்க முயன்றவர் மீது பைக் மோதல், இளைஞர் பலி. பழைய ரூபாய் நோட்டுகளை காட்டி 30 லட்சம் ரூபாய் மோசடி, 4 பேர் கைது.
புதிய மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி அளித்தால் ஆளுநர் மீது வழக்கு தொடரப்படும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.